அண்ணா வணக்கம். வாழ்க வளமுடன்.
ஐயா,
சூப்பர்.
என் பேர் ஜெயவேல். நான் வந்து சென்னையில் இருக்கிறேன்.
ஃபுல் பேர் சொல்லுங்க
கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து போட்டுறேன்.
அண்ணா வணக்கண்ணா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் சார். என் பேர் சசிகுமார், திருச்சி சார். திருச்சி சார்.
சத்தமா.
பேர் சசிகுமார், திருச்சி சார். ஆண்டாள் வாஸ்து கிளாஸ் கற்றுக்க வந்தேன் சார். நல்லா அருமை, நல்லபடியாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எதுவுமே எனக்கு தெரியாது, இங்கே வந்தோன்னே நல்லபடியாக சொல்லிக் கொடுத்தாங்க சார். மனோகர் சார், கையில் கோவிந்த் சார் அருமையாக நல்லபடியாக புரியும்படியாக சொல்லிக் கொடுத்தாங்க. சைட்டு விசிட் கூப்பிட்டு போனாங்க. டிராயிங் எனக்கு எதுவுமே தெரியாது, போய் போர்டில் போர்டில் போட்டு என்னை வரைய வச்சாங்க. எல்லாத்தையும் தெளிவாக புரியும்படியாக சொல்லி வச்சாங்க. ஆனந்த் கிருஷ்ணன் சார் சாப்பாடு சூப்பராக தேவைக்கு அவங்க வீட்டு ஃபேமிலி மாதிரி எங்களையும் நல்லபடியாக பார்த்துட்டாங்க. சாப்பாடுலாம் நல்லபடியாக தாங்க. ரொம்ப நன்றி.
Super sir, thank you sir, thank you sir.
நன்றி சார்.
ஆ, இதை வச்சுங்க வச்சுங்க.
கை கை Okay okay okay.
ரெடி? ஓகே. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சார், என் பேர் மகேஸ்வரி ஜெகதீசன்.
ஆ, சரிங்கம்மா.
நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். நான் படித்தது வந்து ப்ரொஃபஷ்னலாக இன்ஜினியரிங், மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
எனக்கு டிராயிங், பில்டிங், அது ஷேப்ஸு அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிருந்தது இவ்வளோ வரைக்கும்.
சரிங்கம்மா. ஆ,
ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வாஸ்து அப்படி இருக்கு, ஆனால் அதில் இவ்வளோ பர்டிகுலராக இருக்குங்கிறத எல்லாமே இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
சரிம்மா.
எங்கள் வீட்லேயும் இதை நான் பார்க்கும்போது தான் எனக்கு நடக்கிறத வந்து இதா இந்த இந்த குறை இவங்க எனக்கு இதாவது பாதிப்பாக இருந்துச்சுன்னா இப்படி இருக்குங்கிறத வந்து தெளிவுபடுத்தினாங்க.
சூப்பர். ஆ,
அதை நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நமக்கு வந்து இருக்கிறது இப்போ அதை சார்ந்த செய்திகளை வந்து நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இது மூலமா நான் வந்து என்ன என்னால் ப்ரொஃபஷ்னலாக பண்ண முடியாததை இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நான் கட்டாயம் செய்வேன்.
சரிங்க. Okay ma'am, super.
நன்றிங்க சார்.
இப்போ உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சா மேடம்?
ம் நல்லா இருந்துச்சுங்க சார்.
இல்லை நீங்கள் ஒரு லேடிஸ் வந்துருக்கீங்க, ஜென்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்துருந்துருப்பாங்க, உங்கள்கிட்ட எப்படி பழகுனாங்க?
இல்லைங்க சார், அது மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் வெளியில நான் எங்க அப்பா அம்மா, அடுத்தது எங்க வீட்டுக்காரர், தங்கச்சி, அதை தாண்டி நான் வெளியில வந்தது இல்லை.
ஆ சரிங்க மேம்.
அதை தாண்டி இப்போ வெளியில வந்திருக்கிறேன்னா நான் இங்கே தான் வந்திருக்கேன். நான் தனியா இந்த ஃபோர் டேஸ் இங்க கோர்ஸ் வந்தது வந்து இப்போ நான் காலேஜ் படிக்கும்போது நான் எப்படி ஃபீல் பண்ணனோ அதே அளவுக்கு அந்த ஃபீலிங் வந்து இருக்குதுங்க சார் எனக்கு.
சரிங்க மேடம். ஆ, Super super super. ஆ,
பயமோ இல்லை என்னோட கேள்வியோ இல்லை தெளிவு முறையோ எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சரிங்க மேம், ரொம்ப
ஆண்டாள் வாஸ்து குரூப்புக்கும் சார் அவங்க மாஸ்டருக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே நன்றி.
நன்றி நன்றி
ரொம்ப நன்றிம்மா, வாழ்த்துக்கள்மா.
நன்றிங்க sir.
நன்றி.
Thank you.
All the best.
Thank
All the best. Ready?
வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
தாம்பரத்துலேருந்து வரேன்.
சரிங்க சார். உங்கள் பேர்?
என் பேர் சக்திவேலு, தாம்பரத்துலேருந்து வரேன்.
சரிங்க சார். ஆ,
ஆண்டாள் வாஸ்து வகுப்புக்கு நான் வாஸ்து கற்றுக்க வந்தேன்.
சரிங்க சார்.
இது ஏதோ வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தா ரொம்ப நல்ல முறையில் கற்றுக்க முடிஞ்சுது.
சரிங்க சார்.
தேரியாக மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாகவும் சொல்லி கொடுத்தாங்க.
அப்புறம்?
சைட்டு கூப்பிட்டு போயிட்டு
ம்
உணவு, ரூமு எல்லாம் நல்லா இருந்தது.
ஆ,
இப்போ நல்லா தனியாக டிராயிங் போடக்கூடிய அளவுக்கு இதை படிக்க முடிஞ்சுது.
Super sir.
எல்லாருக்கும் நன்றி.
சரிங்க சார், வாழ்த்துக்கள் sir. Thank you sir, thank you sir.